ஒரு நாள் முழுக்க இறைச்சி மட்டுமே சாப்பிடுங்க. பசி எடுக்கிறப்பெல்லாம் மோஷன் போய் பாருங்கள், அடுத்த நாள் துர்நாற்றம் அடிக்கும். வெறும் தானியம் மட்டுமே சாப்பிடுங்க, வேறு எதுவுமே காய்கறி அது இது எதுவும் செய்யக்கூடாது. வெறும் தானியம் மட்டுமே வேக வச்சோ அவிச்சோ ஏதாவது ஒரு மெத்தடில் வெறும் தானியம் மட்டுமே கஞ்சி மாதிரியோ சாப்பிடுங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வாயும் நாரும் உங்களுக்கு மலமும் நாரும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை, வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிடுங்க. மோஷன் போய் பாருங்கள், காத்தால தூங்கி எழுந்து பாருங்கள், ஸ்மெல்லு அந்த அளவுக்கு இருக்காது, வாயும் பெருசாக நாராது. நான் வந்து பியோர் வெஜிடேரியன், சுத்த சைவம், வேறு எந்த உணவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கும் மலம் நாறுது, அசைவம் சாப்பிட்றவங்களுக்கும் மலம் நாறுது. இப்போ இந்த இடத்துல என்ன தான் நடக்குது? ஏன் நம்மளுடைய மலம் நாறுது? வீட்டு உணவு தான் சாப்பிட்றோம், பார்த்து பார்த்து சாப்பிட்றோம், சுத்தமாக சமைக்கிறோம், சுத்தமாக சாப்பிட்றோம், இருந்தாலும் மலம் நாறுது. நம்மளுடைய இன்புட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளோட அவுட்புட்டும் இருக்கும். நீங்கள் உள்ளே என்ன போடுறீங்க? நீங்கள் போடுறது எல்லாமே தானிய உணவுகள். இந்த தானிய உணவு சாப்பிட சாப்பிட உடல் கெட்டு போக ஆரம்பிக்கும். அசைவ உணவு சாப்பிட சாப்பிட உடல் கெட்டு போக ஆரம்பிக்கும். இந்த தானிய உணவுனால தான் உடலில் ஆசிட் பிரச்சனையெல்லாம் ரொம்ப அதிகமாகிறது, இன்ஃப்ளமேஷன்லாம் அதிகமாகிறது. இந்த தானியத்தை குறைச்சாலே அல்லது குறிப்பிட்ட நாட்களுக்கு நிப்பாட்டினாலே நமக்கு உடம்புல இருக்கிற பல பிரச்சனைகள் சரியாகும். உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு பிரச்சனை இருக்குன்னா அது குணமாகாமல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதே இந்த தானியங்கள் தான். உங்களுக்கு தான் உடல் உழைப்பு இல்லை இல்லை, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ தானியம்? தானியம் சாப்பிட்டா கண்டிப்பாக உடல் உழைப்பு பண்ணணும். சும்மா உட்காந்துக்கிட்டு மூணு நேரம் தானியம் சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் உடம்பை கெடுத்து இருக்கிற பிரச்சனையை வளர்த்துட்ருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே பல வருஷமாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தானியங்கள், இறைச்சி, முட்டை போன்ற உணவுகள் நம்ம உடலை வந்து எப்படி கெடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான். உணவுக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற உணவு. இப்போ நீங்கள் அதிகமாக உழைக்கிறீங்க அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய கடினமான உணவுகள், இறைச்சி, முட்டை போன்ற உணவுகள் சரியாக செரிமானம் ஆகும், உடலில் பெரிய தொந்தரவுகள் ஏற்படுத்தாது. ஆனால் அதுக்கு கடினமாக உழைக்கணும். அது யாரும் இன்றைக்கி பண்ணுறதில்ல. இப்போ சூப்பர்விஷன் ஜாபு தான், ஐடி ஜாபு தான், டெஸ்க்கு ஜாபு தான். இப்போ நம்ம தொடர்ச்சியாக தானியத்தையும் இந்த அசைவத்தையும் முட்டையும் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றதுனால நமக்கு உடலில் என்ன நடக்குது? உடல் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக ஆரம்பிக்குது. ஒன்றும் இல்லை, காலையில் எழுந்தோடனே வாய் நாத்தமாக இருக்கா? நீங்கள் போகிற மோஷன் ஸ்மெல் அடிக்குதா? ஏன் அடிக்கணும் அது? ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்மளுடைய குடலை, நம்மளோட உணவு பாதையை கெடுக்குது. நம்ம உணவு பாதையில் நம்ம சாப்பிட்ற உணவுகள்லாம் அழுகி போய் கெட்டு போய் இந்த துர்நாற்றத்தை நமக்கு ஏற்படுத்துது. இதை வந்து நம்ம ஒரு நார்மலான ஒரு விஷயம்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். மோஷன் போனால் ஸ்மெல்லு வரும் அப்படிங்கிறது ஒரு நார்மல் அப்படிங்கிற மாதிரி எல்லார் மனசுலேயும் ஒரு பதிவுங்கிறது ஏற்பட்டுருச்சு. அதுலேயும் நமக்கு தாங்க முடியாத அளவுக்கு நாத்தம் இருந்தால் தான் ஐயோ வயிற்றில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மருத்துவரை போய் பார்க்குறோம், ஏதாவது ஒரு சிகிச்சைங்கிறது எடுத்துக்கிறோம். ஆனால் மோஷன் போனால் நாரக்கூடாது, இதுதான் வந்து இயற்கை சட்டம். அப்போ மோஷன் போனால் நாரக்கூடாதுன்னா அது எப்படிங்க மோஷன்னா ஸ்மெல்லு தானே அடிக்கும், மலம்னா ஸ்மெல்லு தானே அப்படின்னா, ஒரு மாடு எடுத்துக்கோங்க, பசு மாடு, எருவு மாடு, ஏதாவது ஒரு மாடு புல் மட்டுமே சாப்பிட்டுட்டு சாணி போடுற ஒரு மாடு. அதோடைய சாணம் என்ன பண்ணுறோம், நம்ம நம்மளோட வீட்டில் கூட தெளிக்கிறோம், ஒரு கிருமி நாசினின்னு சொல்கிறோம். அதோடைய இது வந்து ஸ்மெல் அடிக்க மாட்டேங்குது. ஆனால் தானியங்கள் சாப்பிடக்கூடிய மாடுகளுக்கு நாத்தமாக நாறும். புல் சாப்பிட்றது, கீரை சாப்பிட்றது, இந்த மாதிரி ஆடு மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஸ்மெல் இருக்காது. இந்த மாதிரி தானியம் மனுஷனுக்கு சாப்பிட்ற மாதிரியே மனுஷனுக்கு கொடுக்குற மாதிரியே நம்ம வீட்டில் பேலன்ஸ் இருக்கிற சாப்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எப்போ இந்த பருத்தி கொட்டை, இந்த புண்ணாக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ வந்து நம்ம மாட்டுக்கு போட ஆரம்பித்தோமோ அதுலேருந்து மாட்டுக்கும் சளி பிடிக்குது, மாட்டுக்கும் நோய் வருது, மாடோடைய மலமும் சாணமும் நார ஆரம்பிக்குது. மற்ற வேறு எந்த உயிரினங்களுடைய மலம் கூட இந்த அளவுக்கு நாற மாட்டேங்குது மனிதனுக்கு நாறுற மாதிரி. ஏன்னா இந்த மனிதன் சாப்பிடக்கூடிய தானியமானது அதிகமான அசிடிக் தன்மை கொண்டது. அது நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பக்குவத்தில் அது இல்லை. அந்த காலத்தில் முன்னோர்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க இருவேளை தானிய உணவு சாப்பிட்டாங்க. ஆனால் அதுக்கேற்ற உழைப்பு இருந்தது, அதனால் சரியாக ஜீரணமாகி அது உடலை விட்டு வெளியேற தன்மையில் அது வந்து இருந்தது. இப்போ நான் என்னுடைய உடலில் கூட பல பரிசோதனைகள் பண்ணி பார்க்கும்போது இந்த தானியங்கள் அதோடைய கழிவுத்தன்மை, அதோடைய கடினமான தன்மையெல்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்போ, உடற்பயிற்சி கடினமாக பண்ணுறப்போ அது வந்து பிரேக் டவுன் ஆகிடுது, அது சரியாக ஜீரணம் ஆகிடுது. ஆனால் குடலில் அழுகிட்டு தான் போகுது. ஏன்னா உடற்பயிற்சியெலாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கூட இந்த தானியங்கள் சாப்பிடும்போது வரக்கூடிய மலம் துர்நாற்றமோட இருக்குது. ஆனால் அது உடலுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காத மாதிரி நம்ம வச்சுக்க முடியும் எப்போது கடினமாக உழைச்சாக்க. ஆனால் உழைப்பு இல்லாமல் இருக்கும்போது நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு கடினமான ஒரு நாச செயலை பண்ணிட்டு போயிடுது. நம்ம உடலை கெட்டு போக வச்சிருது, நோயை உண்டு பண்ணிடுது, இருக்கிற நோயை வளர்த்துறது, குடலோடைய ஹெல்த், கட் ஹெல்த் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை ரொம்ப பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணிடுது. இப்போ நான் சொல்கிற இந்த தானியத்தில் பார்த்தீங்கன்னா சிறுதானியம், பாரம்பரிய அரிசி வகைகள், இது மாதிரி ஹோல் ஃபுட்ஸ்னு, ஹோல் கிரெயின்ஸ்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். இதை விட மோசமாக இருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிஃபைன்டு ஃப்ளோர்ஸ், அதாவது இந்த பிஸ்கெட்டு, இந்த பேக்கரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் மைதா, இந்த போன்ற உணவுகள் வருது இல்லையா, இது வந்து இதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. ஆனால் அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்நாக்ஸ் டைமில் அதிகமாக சாப்பிட்றது, குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்குறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்புல அது இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது, வீக்கங்கள், வலிகள் அப்படிங்கிறதுலாம் அதிகமாக இருக்கும். காரணம் இந்த தானியம் சாப்பிட்றது தான். டயபெட்டிஸ் பிரச்சனைக்கும் காரணம் அதுதான், தைராய்டு பிரச்சனைக்கும் காரணம் அதுதான், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பார்த்திங்கன்னா தானியங்களை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கிறது. சரி, தானியம் வேண்டாம், அப்போ வந்து இறைச்சி சாப்பிட்லாமா? இறைச்சி, முட்டை, இந்த மாதிரி பேலியோ, கீட்டோ, இந்த மாதிரிலாம் டயட்லாம் சொல்கிறாங்களே, அப்போ அந்த மாதிரி டயட்டில் எடுத்தாக்க நல்லதா அப்படின்னா ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தானியத்துலேருந்து வரக்கூடிய சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு சில நன்மைகள் வந்து அதில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் அதுவுமே நாற்றம் உடையது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தானியமே நாத்தங்கிறேன்.
இப்போ தானியம் சாதம் இருக்கு இல்லையா, சாதம் சாப்பிட்டு நீங்கள் மோஷன் போனாலே நாத்தம் நாறும். இதே நான்வெஜ்ஜு சாப்பிட்டு மோஷன் போனால் அது அதை விட நாறும். ஏன்னா இறைச்சின்னு சொல்லக்கூடியதே அழுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போது இதை எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க. நடந்து போயிட்டு இருக்கிற போது ஒரு பூக்கடையை தாண்டி போகிறீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? ஆஹா, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இதெல்லாம் வந்து நல்ல வாசனையாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதை சொன்னது யார்? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேனா? இது மாதிரி அந்த ரோடை கிராஸ் பண்ணுறப்போ மல்லிகை கடை இருக்கும், அங்கே மோந்து பாருங்கள் நல்ல வாசனையாக இருக்கும்னு. அதை சொன்னது உங்களுடைய இயற்கை உள் உணர்வு. இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்க? ஒரு பழக்கடையை தாண்டி போகிறீங்க. இப்போ அந்த பழக்கடையை தாண்டி போகும்போது உங்களுக்கு அன்னாசி பழம், ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் நல்லா பழுத்து அதோடைய ஸ்மெல்லு வந்து நமக்கு வருது. இதை சொல்கிறது யார்? இது வாசனை அப்படின்னு சொல்லக்கூடியது யார்? உங்களுடைய உள் உணர்வு. இப்போ என்ன பண்ணுறீங்க? அதுக்கு அடுத்தது அப்படியே போயிட்டுருக்கீங்க. பார்த்தா குப்பை தொட்டி. இந்த இடத்துல நாத்தம் தாங்கலை, உங்களுக்கு ஒரு குப்பை மேடு இருக்குது. அந்த இடத்துல என்ன பண்ணுறோம்? சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில் வந்துடணும், ரொம்ப துர்நாற்றமாக இருக்குன்னு மூக்கை பொத்திக்கிறீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னா, நீங்கள் வந்து அந்த குப்பை மேட்டை தாண்டுறப்போ மூக்கை பொத்திக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது யார் சொன்னது? உங்களுடைய இயற்கை உணர்வு. சரி, இப்போ என்ன பண்ணுறோம்? ஒரு மீன் கடையை தாண்டி போகிறோம், ஒரு கறி கடையை தாண்டி போகிறோம். இந்த இடத்துல இருக்கிறப்போ உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது? அதை நாத்தம்னு சொல்லுதா, வாசனைன்னு சொல்லுதா? நீங்களே சிந்திச்சு பார்த்து சொல்லுங்கள். யாருடைய அறிவும் இந்த இடத்துல தேவை கிடையாது. நீங்கள் நெட்டில் உட்காந்து படிக்க வேண்டாம், இது நாத்தமா வாசனையான்னு பார்க்கறதுக்கு. அதை வந்து சமைச்சா நல்லா இருக்குது வாசனை, சமைச்சாலாம் கடை கணக்கு கிடையாது. நேச்சுரலாக அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அது நாத்தம்தான். ஆனால் இதுவே ஒரு நாய்க்கு, ஒரு பூனைக்கு, ஒரு சிங்கத்துக்கு, புலிக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வாசனை. இதே ஒரு ஆடு மாடு இருக்குன்னா அந்த கறிக்கடை அதெல்லாம் இருக்குது, மீன் கடைலாம் இருக்குல்ல, அதுக்கு அங்கே வேலையே இல்லை. அதுக்கு பழக்கடை, அப்புறம் காய்கறி கடை, இந்த இடத்துல அதோடைய டிமாண்ட் அங்கே இருக்குது. அதோடைய இயற்கை வந்து அதை அதை நோக்கி இழுக்குது, அது அங்கே தான் இருக்கும். அதே மாதிரி தான் மனிதனுக்கும் நம்மளுடைய உள்ளுணர்வு படியும் சாப்பிட்டா குடல் கெட்டு போய் நாத்தம் வராத தன்மையில் இருக்கக்கூடிய உணவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு தான். நட்ஸில் நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம், அப்புறம் ஊற வைத்த இந்த நட்ஸு வகைகள் அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை நீங்களே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், உங்களுடைய உடல் வந்து உங்களுடைய பரிசோதனை மையம், உங்களுடைய லேப். ஒரு நாள் முழுக்க இறைச்சி மட்டுமே சாப்பிடுங்க, பசி எடுக்கிறப்பெல்லாம் மோஷன் போய் பாருங்கள், அடுத்த நாள் துர்நாற்றம் அடிக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுங்க, வெறும் தானியம் மட்டுமே சாப்பிடுங்க, வேறு எதுவுமே காய்கறி அது இது எதுவும் செய்யக்கூடாது. வெறும் தானியம் மட்டுமே வேக வச்சோ அவிச்சோ ஏதாவது ஒரு மெத்தடில் வெறும் தானியம் மட்டுமே கஞ்சி மாதிரியோ சாப்பிடுங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வாயும் நாரும் உங்களுக்கு மலமும் நாரும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை, வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிடுங்க. மோஷன் போய் பாருங்கள், காத்தால தூங்கி எழுந்து பாருங்கள், ஸ்மெல்லு அந்த அளவுக்கு இருக்காது, வாயும் பெருசாக நாராது. ஸோ இதுலேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்மளை சுத்தப்படுத்துகிற உணவுகள், நம்மளை தூய்மைப்படுத்துகிற உணவுகள், நம்ம உடலை நல்ல நிலையில் அழுகாமல் வச்சுருக்கிற உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் தான் வருது. ஆனால் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை நம்ம எடுத்துக்கிறப்போ நம்ம கடினமான உடல் உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை, எக்ஸசைஸுங்கிறது தேவையில்லை, யோகாங்கிறது தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நம்ம மாட்டு இயல்பாக நம்மளோட வேலையை பார்த்துட்டு நம்ம வந்து இருக்கலாம். அதனால் உங்களுடைய உணவு முறையை நீங்கள் கொஞ்சம் மாற்றுங்க. இயற்கை உணவுகளுக்கு மாறுங்க, சமைக்காத உணவுகளுக்கு மாறுங்க. தேங்காய் பழ உணவுகள், நட்ஸு வகை உணவுகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிடுங்க. உங்களுடைய குடலை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களோட உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தன்னால் உங்களுக்கு படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். சைவமும் தவறாக இருக்குது, அசைவமும் தவறாக இருக்குது, பழ உணவு முறையே தூய்மையானதாக இருக்குது. அதுக்காக எடுத்தோடனே நம்ம வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஆரம்பத்தில் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியலையேங்கிற கஷ்டமாக இருக்கும். உடம்பும் பலவீனமாகும். ஏன்னா பல ஆயிரம் வருஷமாக நம்ம வந்து இந்த இறைச்சி சாப்பிட்ட பதிவும் தானியம் சாப்பிட்ட பதிவும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறதுனால அப்போ என்ன பண்ணணும், படிப்படியாக நாம் அதை குறைச்சி வரணும். முதல்ல என்ன பண்ணுங்க, காலை மட்டும் இயற்கை உணவு சாப்பிடுங்க, மதிய இரவு சமைத்த உணவு சாப்பிடுங்க. அப்புறம் கொஞ்சம் பழகினதுக்கப்புறம் காலை இரவு ரெண்டு நேரமே வந்து இயற்கை உணவு சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு நேரம் மட்டுமே நம்ம சமைத்த உணவு சாப்பிட்லாம். ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்கள் கூட பயிற்சி பண்ணிட்டீங்க, இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது இயற்கை உணவுலேயே அப்படின்னா அப்போ மூணு நேரம் கூட நம்ம இந்த இயற்கை உணவுகளுக்கே மாறலாம். எல்லாமே படிப்படியாக நடக்கும்போது நம்ம உடம்பு ஈஸியாக அடாப்ட் ஆகி நமக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்க முடியும். என்னுடைய பயிற்சி வகுப்பில் சேர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணணும், டீடாக்ஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்கமிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் என்னென்ன, பேசிக் ப்ரோக்ராம், அட்வான்ஸ் ப்ரோக்ராம், சளி ஆஸ்மா வீசிங் இருக்கிறவங்களுக்கு Anti Mucus Program எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் நான் கொடுத்துருக்கேன். இல்லை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணுங்கள். படிப்படியாக உங்களுடைய உடல்நிலை மாறும், மனநிலை மாறும், ஆரோக்கியம் முன்னேறும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.